ஏனோக்குக்கு 65 வயதான போது மெத்தூசலாவை பெற்றார். 365 வருஷத்துல எத்தனை வருஷம் தேவனோடு சஞ்சரித்தார்? 300 வருஷம். அப்ப உலகத்துக்கு கொடுத்தது 65 வருஷம், தேவனுக்கு கொடுத்தது 300 வருஷம். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தேவனுக்கு கொடுக்க கஷ்டப்பட்டுட்டு எப்போ வருவீர்? 365ல 300 வருஷம் தேவனோடு செலவிடுகிறான். இன்னும் சொல்ல வேண்டுமானால் தன்னை உலகத்துக்கு வெளிப்படுத்தினது 65 வருஷம், மறைத்தது 300 வருஷம். தன்னை உலகத்துக்கு கொஞ்சம் தான் காட்டுகிறான், தேவனுக்கு நிறைய காட்டுறான். உலகத்துக்கு தன்னை அதிகம் காண்பிக்கிறவன் தேவனுக்கு தன்னை காண்பிக்க முடியாது. பாவத்துக்கு தன்னை காண்பித்த ஆதாம் ஏவாளுக்கு தேவனுக்கு தங்களை காண்பிக்க முடியவில்லை. இவருக்கு குடும்ப வாழ்க்கை தடைப்பட்டுதா? ஒன்னும் தடைப்படல. இந்த தலைமுறையில தான் கர்த்தர் நோவாவை எழுப்புகிறார். நீதிமானுடைய வேரை துளிர்க்க பண்ணுகிறவர் அவர். ஹல்லேலூயா. ஒரு மரத்தை குறித்தாலும் நம்பிக்கை உண்டு. அதை வெட்டி போட்டாலும் தண்ணீரின் வாசனையில அதிலிருந்து முளைத்து எழும்போது போல நீதிமானுடைய வேரை, நீதிமானுடைய சந்ததியை கர்த்தர் நிலைநிறுத்துகிறவராயிருக்கிறார்.